கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை நிறைவேற்றுவதில் உண்மை உள்ளவர். உங்களை அவர் மிகவும் நேசிப்பதினால் பல வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தைகளை எல்லாம் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். In turn, God expects something from you. உங்களிடத்திலிருந்தும் தேவன் சில காரியங்களை எதிர்பார்க்கிறார். எப்பொழுதுமே நமக்கு என்ன பழக்கம்? ஆண்டவரே அதை தாரும், ஆண்டவரே இதை தாரும், ஆண்டவரே அதை செய்யும், தேவனே இதை செய்யும் என்று கேட்டு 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 தான் பழக்கம். நான் சில வேளைகளில் ஆண்டவரிடத்தில் கேட்பேன், ஆண்டவரே உமக்கு என்ன பிரியம், உமக்கு என்ன விருப்பம், நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர், உங்க விருப்பத்தை சொல்லுங்கப்பா என்று நான் பல நாட்கள் நான் ஜெபித்திருக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய எதிர்பார்ப்புகளில் ஒன்றை நீங்கள் அறிய போகிறீர்கள். அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றப் போகிறீர்கள். தீர்க்கதரிசி ஏசாயா எழுதின புத்தகத்தில் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். கோரேசை குறித்து, அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதை எல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான். இந்த வசனத்தில் கோரேசை குறித்து தேவன் எழுதியிருக்கிறார், எனக்கு பிரியமானதை எல்லாம் அவன் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறார். என்ன ஒரு நம்பிக்கை! கோரேசுக்கு என் திட்டம் என்னதென்று நான் சொல்லிவிட்டேன், அவன் நிச்சயமாய் எனக்கு பிரியமானதை எல்லாம் நிறைவேற்றுவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கோரேசை குறித்து ஆண்டவர் என்ன திட்டம் வைத்திருந்தார்? அதே வசனம் பதிலை சொல்லுகிறது. அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதை எல்லாம் நிறைவேற்றுவான். கோரேசை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் என் மேய்ப்பன். என்ன கோரேசை மேய்ப்பன் என்று ஆண்டவர் சொல்கிறார்? ஆம், இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு மந்தையை போல பாபிலோனிலே சிறைப்பட்டு கிடந்தார்கள். இந்த கோரேஸ் ஒரு மேய்ப்பனை போல, எப்படி ஒரு மேய்ப்பன் தன்னுடைய தொழுவத்தில் அல்லது கிடையிலிருந்து ஆடுகளை புறப்பட பண்ணுவானோ அதே போல இந்த கோரேஸ் சிறைப்பட்டு போன இஸ்ரவேல் ஜனங்களை பாபிலோனிலிருந்து விடுதலை செய்கிறார். அது மாத்திரமல்ல, எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்று சொல்லுவான் என்று சொன்னாரே, அது போல இடிந்து போன எருசலேம் பட்டணத்தின் மதில்களை கட்டவும் அதன் ஆலயத்தை கட்டவும் இந்த கோரேஸ் தான் ஜனங்களுக்கு ஆலோசனை சொல்லி அனுப்புகிறான். பணத்தை கொடுக்கிறான், பொருளை கொடுக்கிறான், நீங்கள் போய் தேவனுடைய ஆலயத்தை கட்டுங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருக்கு பிரியமான காரியம் எது? ஒன்று, ஆத்துமாக்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்வது ஆண்டவருக்கு பிரியமானது. கோரேஸ் அதைத்தான் செய்தார். பாபிலோனிலிருந்து யூதர்களை அவர் விடுதலை செய்தார். இரண்டாவது, எருசலேமையும் தேவாலயத்தையும் கட்டுகிற ஒரு பணியிலே கோரேஸ் ஈடுபட்டார். என்ன ஒரு அற்புதமான ஒரு மனிதன் பாருங்கள். பாபிலோனிலிருந்து பொன்னையும் வெள்ளியையும் அள்ளி கொடுத்து, நீங்கள் போய் எருசலேமை கட்டுங்கள், இடிந்த மதில்களை கட்டுங்கள், நீங்கள் எருசலேமில் போய் ஆலயத்தை கட்டுங்கள் என்று ஜனங்களை அனுப்பி விடுகிறான் அரசாட்சிக்கு வந்த முதல் வருஷத்தில். இன்றைக்கு உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் எவ்வளவோ சிறுமையில் இருந்தீர்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார், மேன்மையாய் வைத்திருக்கிறார், நன்றாய் வைத்திருக்கிறார், ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்வதற்கு என்றைக்காவது யோசித்திருக்கிறீர்களா? வாலிப பிள்ளைகளை உங்களை பார்த்து கேட்கிறேன். நன்றாக கை நிறைய சம்பாதிக்கிறீர்கள், கர்த்தருக்கு என்ன செய்கிறீர்கள்? நீ நினைத்தால் ஒரு மிஷினரியை தாங்கலாம். நீங்கள் நினைத்தால் உங்கள் வருமானங்களை சேர்த்து வைத்து ஒரு ஆலயத்தையே கட்டி கொடுக்கலாம். உங்கள் குடும்பமாய் நீங்கள் ஒரு பணித்தளத்தின் தேவைகளை சந்திக்கலாம். ஊழியத்தின் விஸ்தாரத்திற்கு நீங்கள் ஏதாவது ஒரு துணையா இருக்கலாம். கோரேஸ் ஒரு புறவினத்து மனுஷன், அவன் தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு தன் அரண்மனையிலிருந்து பொன்னையும் வெள்ளியும் எடுத்து கொடுத்தானா. இன்றைக்கு தேவ ஜனங்கள் மாத்திரம் ஏக இருதயம் உடையவர்களாய் தீர்மானம் செய்து, கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், என் தொழிலை ஆசீர்வதித்திருக்கிறார், என் வேலையை ஆசீர்வதித்திருக்கிறார், என் வியாபாரத்தில் பெரிய லாபத்தை தருகிறார், நான் ஆண்டவருடைய ஆலயத்தையும் ஆண்டவருடைய பணியையும் நான் செய்வேன், கட்டுவேன் என்று முன் வந்தால் இந்த இந்திய தேசம் என்றைக்கோ ரட்சிக்கப்பட்டிருக்கும். அநேக செல்வந்தர்களாயிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய இருதயம் ஒன்று அடைப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, உலகத்திற்காக அவர்கள் வாரி இறைத்து தங்கள் செல்வங்களை வீணாக்குகிறார்கள். இன்றைக்கு நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று அன்பாய் கேட்கிறேன். அவன் என் மேய்ப்பன், ஜனங்களை விடுதலை செய்வான். இந்த வருஷத்தில் எத்தனை ஆத்துமாக்களை ஆதாயம் செய்திருக்கிறீர்கள்? எத்தனை பேருக்கு சுவிசேஷம் சொன்னீர்கள்? ஆண்டவரை அறியாத மக்களுக்கு நீங்கள் பிரயாசப்பட்டு என்றைக்காவது நற்செய்தி சொல்லியிருப்பீர்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீ என் மேய்ப்பனாயிரு, எனக்கு பிரியமானதை செய். இதைத்தான் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறேன். ஆண்டவருடைய பணியை கட்டு, ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டு, உனக்கு கொடுத்த ஆஸ்தியை வைத்த ஆலயங்களை கட்டு, மிஷினரிகளை தாங்கு, ஊழியத்திற்கு அள்ளிக்கொடு. நீ உன் நேரத்தை ஊழியத்திற்கு செலவழி. வாலிபனே, உன்னிடத்தில் ஆண்டவர் பேசுகிறார். நீ உன் வாழ்க்கையின் ஒரு பகுதியை மறைத்து வைத்துவிட்டு வேறு ஒரு பகுதியை ஆண்டவருக்காய் வாழுகிறார். முழுமையாய் வா என்று ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். இன்றைக்கு ஒப்புக்கொடுங்கள். கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய தீர்மானியுங்கள். எனக்கு பிரியமானதையெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொன்னாரே, அந்த வார்த்தை உங்களை குறித்து ஆண்டவரிடத்திலிருந்து வரும்படி இன்றைக்கு தீர்மானியுங்கள், செயல்படுங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் ஆண்டவரே, அன்பின் தேவனே, கோரேசை குறித்து நீர் கொடுத்த வார்த்தை, அவன் என் மேய்ப்பன், எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதையெல்லாம் நிறைவேற்றுவான் என்று அவனை குறித்து சாட்சி சொன்னீங்களப்பா. உங்க பிள்ளைங்க எவ்வளோ பேர் நினைத்திருந்தால் இந்த தேசத்தில் எத்தனையோ ஆலயங்களை கட்டியிருக்கலாம், எத்தனையோ பணிகளை, தேவ பணிகளை தாங்கி இருக்கலாம், ஊழியர்களை தாங்கி இருக்கலாம், கர்த்தருடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்கு கை கொடுத்திருக்கலாம், தோள் கொடுத்திருக்கலாம், பலனை கொடுத்திருக்கலாம், நேரத்தை கொடுத்திருக்கலாம். வாழ்நாளெல்லாம் தங்களுக்கு பிரியமானதை மாத்திரம் நிறைவேற்ற உம்மை நோக்கி ஜெபித்து ஜெபித்து ஆயுளை முடித்து விட்டார்களே அநேகர். இனி வருகிற நாட்களிலாவது ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய உங்க பிள்ளைங்க சிந்திக்கவும் யோசிக்கவும் ஜெபிக்கவும் செயல்படவும் ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். விசேஷமாய் வாலிப பிள்ளைகளுக்குள்ள அந்த தாகத்தை கொடுங்கப்பா. கர்த்தருக்காக நான் வாழ வேண்டும், கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு அவர்கள் எடுக்க என் தேவன் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேன். உம்முடைய வலதுகரத்தில் அர்ப்பணிக்கிறேன், ஆசீர்வதிங்க. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களை, கோரேசை போல ஆத்துமாக்களை விடுவிக்கிற ஒரு மேய்ப்பனாய், கர்த்தருக்கு பிரியமானதை எல்லாம் நிறைவேற்றுகிற ஒரு மகனாய் மகளாய் வாழ உங்களை ஒப்புக்கொடுங்கள். அதுதான் ஆசீர்வாதம் உள்ள ஒரு வாழ்க்கை. இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நினைவை செயல்படுத்துங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். இந்த நாள் ஒரு வெற்றி நாள். God bless you.